மறைந்த நடிகர் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லத்தை ஜப்தி செய்து பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ததற்கு தடை விதிக்க கோரிய மேல்முறையீட்டு மனுவுக்கு நடிகர் பிரபு மற்றும் ராம்குமார் ஆகியோர் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோவை மத்திய சிறையில் 21 தண்டனை கைதிகள், 2 விசாரணை கைதிகள் என 23 பேர் +2 தேர்வு எழுதியதில் அனைவரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். திரைப்பட தொழிலாளர்கள் வரும் 14ஆம் தேதி ஒருநாள் வேலை நிறுத்தம் செய்ய உள்ளதாக பெப்சி தலைவர் செல்வமணி உள்ளிட்ட நிர்வாகிகள் அறிக்கை வெளியிட்டுள்ளனர். அதில் திரைப்படத்துறையைச் சேர்ந்த 23 சங்கங்களை உள்ளடக்கிய தொழிலாளர்கள் கூட்டமைப்பான பெப்சி அமைப்பில் 25,000த்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் உள்ளனர். இந்நிலையில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தைச் சேர்ந்த சில நிர்வாகிகள் புதிதாக தமிழ் திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்பு என்ற ஒன்றை உருவாக்க முயற்சிக்கின்றனர். இதற்காக முதல்வர் தலைமையில் புதிய அமைப்புக்கான துவக்க விழா நடக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதை கண்டித்து வரும் 14ஆம் தேதி ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தமும் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்த முடிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். மருத்துவம் படிக்காமலேயே கிளினிக் நடத்தி 3 ஆண்டுகளாக மருத்துவம் பார்த்து வந்த போலி பெண் மருத்துவரை போலீசார் கைது செய்து அந்த மருத்துவமனையை பூட்டி சீல் வைத்துள்ளனர். திருச்சி அருகே துவாக்குடியில் அரசு மாதிரி பள்ளிக்காக 56.47 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட புதிய கட்டடத்தை முதலமைச்சர் மு.க. stalin திறந்து வைத்து மாணவர்களுடன் கலந்துரையாடினார். சிலை திருட்டு வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றங்கள் கடந்த ஆண்டு பிடிவாரண்டு பிறப்பித்த 137 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் சிலை திருட்டு தொடர்பான வழக்குகளை கும்பகோணம் சிறப்பு நீதிமன்றம், சென்னை எழும்பூர் முதன்மை பெருநகர நீதிமன்றம், மதுரை கூடுதல் முதன்மை குற்றவியல் நீதிமன்றம் போன்றவை விசாரிக்கின்றன. கடந்த ஆண்டு சிலை திருட்டு வழக்கில் சிக்கிய 137 பேருக்கு 3 நீதிமன்றங்களில் வெவ்வேறு காலகட்டத்தில் பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்டது. அவர்களை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். ஜாமீனில் வெளிவர முடியாதபடி ஆணைகள் பெறப்பட்டுள்ளன. மேலும் 14 வழக்குகளில் 42 பேருக்கு தண்டனை பெற்று தரப்பட்டுள்ளதாக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். அண்டை மாநிலங்களில் இருந்து தமிழகத்திற்கு சட்டவிரோதமாக மது பாட்டில்கள் கடத்தப்படுவதை தடுக்க 17 மாவட்டங்களில் 45 சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில் கோவை, கிருஷ்ணகிரி, விழுப்புரம் என 17 மாவட்டங்களில் நிரந்தரமாக 45 சோதனை சாவடிகள் அமைத்துள்ளதாகவும் அங்கு 24 மணி நேரமும் சுழற்சி முறையில் போலீசார் பணியமர்த்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஊறுகாய்க்கு GST வரியை குறைக்க மத்திய அரசை வலியுறுத்த வேண்டும் என்று தமிழக அரசை உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. ஊறுகாய்க்கு 12% உள்ள GST வரியை 5% குறைக்க மத்திய அரசை வலியுறுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளதாக கூறியுள்ளனர். சென்னையை அடுத்த மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டிற்கு விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனைகள் கண்டிப்புடன் பின்பற்றப்படும் என்று வடக்கு மண்டல ஐஜியிடம் உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்று பாமகவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மாமல்லபுரம் அருகே திருவிடந்தையில் நாளை மறுநாள் பாமக சார்பில் நடத்தப்படும் சித்திரை முழுநிலவு மாநாட்டிற்கு தடை விதிக்க கோரி ஸ்ரீபெரும்புதூரை சேர்ந்த முத்துக்குமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் சித்ரா பௌர்ணமி நாளில் பாமக மாநாடு நடத்துவதால் பக்தர்கள் பாதிக்கப்படுவர். கடந்த 2013ஆம் ஆண்டு நடந்த மரக்காணம் கலவரம், 20% இடஒதுக்கீடு கோரி நடத்தப்பட்ட போராட்டங்களிலும் வன்முறை சம்பவங்கள் நிகழ்ந்ததால் மாநாட்டிற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழக பாஜகவில் அணி மற்றும் பிரிவுகளின் மாநில தலைவர் பதவிகளை பிடிக்க அக்கட்சியினர் இடையே கடும் போட்டி ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பாகிஸ்தான் மீது போர் தொடுப்பதில் எனக்கு உடன்பாடில்லை என கருத்து தெரிவித்திருந்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை மின்னல் வேகத்தில் தாக்கிய இந்திய ராணுவத்திற்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் உள்ள லாகூர், இஸ்லாமாபாத், கராச்சி, சியால்கோட், பகவல்பூர், பெஷாவர், குவெட்டா உள்ளிட்ட பகுதிகளில் இந்திய ராணுவம் நேற்று இரவிலிருந்து விடிய விடிய தாக்குதல் நடத்தியது. ராணுவம் மற்றும் விமானப்படையுடன் சேர்ந்து கராச்சி பகுதியில் கடற்படை தாக்குதல் நடத்தியது. இதில் துறைமுக பகுதிகள் அழிக்கப்பட்டதாகவும் விமானப்படை தாக்குதலில் லாகூரில் ISI அமைப்பின் முகாம்கள் தகர்க்கப்பட்டதாகவும் முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரயில்வே பணி வழங்க நிலம் பெற்ற வழக்கில் ராஷ்டிரிய ஜனதா தள தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான லாலு பிரசாத்தை கைது செய்ய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அனுமதி வழங்கியுள்ளதாக அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் மோதல் தீவிரமடைந்திருப்பதால் இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தானுக்கு வரும் நாட்களில் செல்ல வேண்டாம் என்று தங்களின் குடிமக்களுக்கு இஸ்ரேல் மற்றும் சிங்கப்பூர் ஆகியவை அறிவுறுத்தலை வழங்கியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதலால் ஏற்பட்டுள்ள சூழலை உன்னிப்பாக கவனித்து வருவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. வடகொரியா பல்வேறு வகையான குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவி சோதித்ததாக தென்கொரிய ராணுவம் தெரிவித்துள்ளது. கத்தோலிக்க திருச்சபை தலைமை மதகுருவாக ராபர்ட் பிரான்சிஸ் பிரெவோஸ்ட் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். புதிய போப்பாக 69 வயதான ராபர்ட் பிரெவோஸ்ட் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் முதல் முறையாக அமெரிக்கருக்கு போப்பாக வாய்ப்பு கிடைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.